இலங்கையின் அரச மருத்துவமனைகளில் பாரிய மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு நாடு நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டதன் பின்னர் தொடர்ந்தும் இந்த மருந்து தட்டுப்பாடு நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் காலத்தில் சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற பல்வேறு மோசடி காரணமாகவும் இந்த மருந்து தட்டுப்பாடு தற்போது தீவிரமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதேவேளை நாட்டில் வேகமாக பரவி வரும் ஒரு வகை காய்ச்சல் காரணமாக பொது இடங்களில் கூடும்போது முகக்கவசங்களை அணியுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். இந்தியாவும் ஜப்பானும் வெளிநாட்டு வெறுப்பு நாடுகள் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் விமர்சித்திருக்கிறார். இந்தியாவும் ஜப்பானும் அமெரிக்காவின் தோழமை நாடுகளாக கருதப்படுகின்றன. இந்த நிலையில் அங்கு குடியேற்றவாசிகள் அனுமதிக்கப்படுவதில்லை என்ற கருத்தை வைத்துக் கொண்டே ஜோ பைடன் இந்த விமர்சனத்தை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே ரஷ்யா மற்றும் சீனா என்ற நாடுகளும் வெளிநாட்டவர்களை குடியேற்றுவதில் விருப்பம் கொண்டிருக்கவில்லை. அதே போன்று ஜப்பானும் இந்தியாவும் வெளிநாட்டவர்களை குடியேற்றுவதற்கு விரும்பவில்லை என்று ஜோ பைடன் குறிப்பிட்டிருக்கிறார். சீனாவும் ரஷ்யாவும் பொருளாதாரத்தில் பின்தங்குவதற்கு காரணம் அந்த நாடுகள் குடியேற்றவாசிகளை அனுமதிக்காமையே என்றும் ஜோ பைடன் குறிப்பிட்டிருக்கிறார். உலக பணக்காரர்கள் பட்டியலில் கூகுள் நிறுவனத்தின் சுந்தர் பிச்சையும் இணைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கூகுள் அறிமுகப்படுத்தும் புதிய தொழில்நுட்பம் மற்றும் புதிய தயாரிப்புகளுக்கு உலகம் முழுவதும் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. இந்த நிலையில் கூகுள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை தற்போது உலகிலேயே அதிகமாக சம்பளம் வாங்கும் இந்திய தலைமை நிர்வாக அதிகாரியாக திகழ்கிறார். தற்போது அவருக்கு இந்திய ரூபாயில் 1869 கோடி ரூபாய்கள் சம்பளமாக கிடைப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அவரின் தற்போதைய சொத்து $1 பில்லியன் எனவும், அதாவது இந்திய ரூபாயில் 8342 கோடி ரூபாய்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியின் காணொலி ஒன்று இன்ஸ்டாகிராம் சமூக தளத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது. BJP for India என்ற இந்த தளம் பிரதமர் நரேந்திர மோடியின் வெறுப்பு தரும் பேச்சு ஒன்றை பதிவிட்டிருந்தது. அதில் முஸ்லிம்களை இலக்கு வைத்து பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. congress கட்சி முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருப்பதாக கூறிய நரேந்திர மோடி முஸ்லிம்களை பல்வேறு பெயர் கொண்டு விமர்சித்தமை இந்த காணொலியில் அடங்கியிருந்தது. இதனையடுத்து பயனர்கள் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த காணொலி அகற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த காணொலியை பாரதிய ஜனதா கட்சி அகற்றியதா அல்லது இன்ஸ்டாகிராமின் நடுநிலைக்குழு அகற்றியதா என்பது தெரியவில்லை.